வணக்கம். என்னுடைய பெயர் MS Manimekalai, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சீதாராம் நகர், ஒசூர் ஒன்றியம், கிருஷ்ணகிரி மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி www.kalviradio.comஇல் புத்தக தேனீக்கள் பற்றிய எனது அனுபவங்களை பகிர்வதில் மகிழ்ச்சி. தமிழ்நாடு பள்ளிக் கல்வித்துறை மாணவர்களுக்கு வழங்கியுள்ள அனைத்து புத்தகங்களையும் வாசிக்க மிக அருமையான வாய்ப்பாக அமைந்திருந்தது இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சி. ஒவ்வொரு புத்தகத்தையும் மாணவர்கள் ஆர்வத்துடன் படித்து, படித்ததோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய சொந்த நடையில் தொகுத்து வழங்கியது மிக்க மகிழ்ச்சியாக உள்ளது. மாணவர்களின் வாசிப்பு திறன் மேம்பட்டுள்ளது. இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்ச்சியில் 6 மாணவர்கள் பங்கு பெற்றனர். 6 மாணவர்களும் 10 புத்தகங்களையும் படித்து திறனாய்வு முடித்துள்ளனர். 100 டேஸ் சேலஞ்சிலும் 6 மாணவர்கள் பங்கு பெற்று 2 மாணவர்கள் 50 குரல் பதிவுகளை முழுமையாக முடித்துள்ளனர். இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய Online KalviRadio டீமுக்கும், சான்றிதழ்கள் வழங்கி ஊக்கப்படுத்திய தன்னார்வ அமைப்புகளுக்கும், இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள உற்சாகப்படுத்திய எங்கள் பள்ளியின் தலைமை ஆசிரியர் அவர்களுக்கும், உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் நன்றி.